இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற முடியாது. ஏற்கனவே அதிமுக பிளவுபட்டு இருக்கிறது. அந்த கூட்டணி எப்படி வெற்றி பெறும்? அதே நேரத்தில் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் திமுக தான் வலிமையாக இருக்கிறது. இனி திமுகவை யாரும் அசைக்க முடியாது. திமுக தான் தொடர்ந்து ஆட்சியிலே இருக்கும். ஸ்டாலின் தான் தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் என்று பேசிய அமைச்சர் கே என் நேரு இன்னொரு கூற்றையும் சொல்லியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு விட்டது, ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இல்லை, ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியே அதிமுக கூட்டணியில் சேர்ந்தாலும் கூட திமுகவை தோற்கடிக்க முடியாது, திமுக தான் தொடர்ந்து வெற்றி பெறும், ஸ்டாலின் தான் நிரந்தர முதல்வர் என்று பேசியிருக்கிறார் அமைச்சர் கே என் நேரு. நான் என்ன கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருப்பது பிளவு அல்ல, இது ஒரு சலசலப்பு. தேர்தல் நெருங்குவதற்குள்ளாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைந்துவிடும். டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைந்துதான் தேர்தல் களத்தை சந்திப்பார்கள். அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு விட்டது, அதிமுக பலமாக இல்லை, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்ந்ததால் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் பலம் இழந்து விட்டது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் நேரு அவர்கள் என்றாவது திமுக ஆட்சியின் சாதனைகள், திமுக ஒரு மக்கள் நல ஆட்சியாக செயல்பட்டு இருக்கிறது, திமுக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது, என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றினோம், அதனால் எவ்வளவு மக்கள் பலன் பெற்றார்கள், அதனால் மக்கள் அடைந்த பயன் என்ன என்பதை பற்றியெல்லாம் பட்டியலிடுவதற்கு அவரிடம் எதுவும் இல்லை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டவர்கள். அவர்கள் வாக்குறுதிகளை காற்றிலே பறக்க விட்டுவிட்டு இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் வலிமை இல்லை, ஆகவே வெற்றி பெற்று விடுவோம் என்று கே என் நேரு சொல்வது எப்படி இருக்கிறது என்று கேட்டால், அவர்களை அவர்களே நம்பவில்லை, அவர்கள் மீது அவர்களுக்கே நம்பிக்கை இல்லை, அவர்களை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை, கூட்டணி சரியாக இல்லை, அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியிலே பிளவு இருக்கிறது, அல்லது எதிர்கட்சியிலே பல குழப்பங்கள் இருக்கிறது, ஆகவே அதை வைத்துத்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்று நினைக்கிறார்களே தவிர, அவர்களால் திமுக இத்தனை ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறது, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக திமுக தமிழகத்திலே இருக்கிறது, பல முறை திமுக தமிழகத்திலே ஆட்சி நடத்தி இருக்கிறது, இந்த ஆட்சியின் மூலம் எவ்வளவு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம், எப்படி வறுமையை ஒழித்திருக்கிறோம் என்றெல்லாம் மக்கள் மத்தியிலே பேசுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் Kanimozhi அவர்கள், தமிழகத்திலேதான் இளம் விதவைகள் அதிகம் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் டாஸ்மாக் மதுபான கடைகள் தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக் மதுபான கடைகளை மூடுவது என்றுதான் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு டாஸ்மாக் ஊழலே சந்தி சிரிக்கிறது. டாஸ்மாக்குடைய மேலாண்மை இயக்குனர் மீது நடவடிக்கை, அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தில் ரெய்டு விடுகிறது, சோதனை நடத்துகிறது. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டு இவர்கள்தான் மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களை பற்றி இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டு மக்கள் பணம் கொடுத்தால் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டு விடுவார்கள், மீண்டும் வெற்றி பெற்று விடலாம், கோட்டைக்கு சென்று விடலாம் என்றுதான் கனவு காண்கிறார்களே தவிர தமிழ்நாட்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு என்று எந்த ஒரு திட்டங்களையும் இவர்கள் ஆட்சியில் செயல்படுத்தாமல் பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு விட்டது. அதிமுக கூட்டணி சரியாக அமையவில்லை, திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது, ஆகவே நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று அமைச்சர் கே என் நேரு பேசுவது மிகவும் மோசடித்தனம். இது அரசியலில் ஒரு கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமாகத்தான் இருக்க முடியுமே தவிர இவர்கள் நாட்டு மக்களுக்கானவர்கள் அல்ல, இவர்கள் வெறும் ஓட்டுக்கானவர்கள் தான். இவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றியோ, தமிழ்நாட்டிலே வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற மக்களை பற்றியோ, பிற்படுத்தப்பட்ட மக்களை பற்றியோ, அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பற்றியோ, ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியோ கவலை இல்லை. அவற்றை எதையும் நிறைவேற்றாமல், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிறைவேற்றாமல், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல், வன்னியர்களுக்கான வேலைவாய்ப்பை கொடுக்காமல், அதே வன்னியர் சமூகத்தின் ஓட்டுக்களை கூட கூட்டணி என்ற பெயரால் வாங்கிவிடலாம். பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு விட்டது, இனி இவர்கள் வன்னியர்களுக்காக போராட மாட்டார்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடலாம். பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு விட்டது, இனி இவர்கள் வன்னியர்களுக்காக போராட மாட்டார்கள் என்று இவர்கள் சொன்னால் அதற்கு என்ன பொருள்? அப்படி என்றால் இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் வன்னியர்களுக்காக போராடி இருக்கிறது, வேறு எந்த கட்சியும் போராடவில்லை. திமுக வன்னியர்களுக்கான எதையும் செய்வதற்கு தயாராக இல்லை. வன்னியர்களுக்கான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு திமுக தயாராக இல்லை என்பதைத்தான் அமைச்சர் கே என் நேருவின் பேச்சு சுட்டிக்காட்டுகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை சீரழித்துவிட்டு, தமிழ்நாட்டை சீரழித்துவிட்டு இவர்கள் மட்டும் கோட்டையிலே கொட்டமடிக்க நினைக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.